Hello friends, welcome to Krishna Home Garden. Friends, இன்றைக்கி நம்ம நம்ம தோட்டத்தில் நிறைய காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். வாங்க என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்ப்போம். இது வந்து லாங் பீன்ஸ், இதில் வந்து சிகப்பு ரகம், இது வந்து பச்சை ரகத்தில் ஒரு குட்டியாக கட் ஆயிடுச்சு. அடுத்ததாக பீர்க்கங்காய், வெள்ளரி பழம், பஜ்ஜி மிளகாய், நெய் மிளகாய். அடுத்ததாக தக்காளிலே பார்த்தீங்கன்னா குடன் தக்காளி, செரி தக்காளி, கொடி தக்காளி, அடுத்ததாக பெங்களூர் தக்காளின்னு ஒரு ரகம். அடுத்ததாக நிறைய தக்காளி அறுவடை பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை, அடுத்ததாக கத்திரிக்காயிலையும் நிறைய ரகங்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். பாருங்க, கத்திரியிலேயே நாலு ரகம் அறுவடை பண்ணியிருக்கோம். இது ஒரு ரகம், இது ஒரு ரகம், அடுத்ததாக இது ஒரு ரகம், அடுத்ததாக லாங் பிரிஞ்சல், கிரீன் லாங் பிரிஞ்சல்னு ஒரு ரகம், அடுத்ததாக மூக்குத்தி அவரை, நம்ம கொடி அவரையிலே ரெண்டு ரகம் அவரை அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இது வந்து ஏர் பொட்டேட்டோ, இது வந்து எலுமிச்சை, ஸ்டார் ஃப்ரூட், அடுத்ததாக பாகற்காய், பச்சை மிளகாய்னு நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னைக்கான அறுவடை ரொம்ப ரொம்ப சூப்பராக முடிஞ்சது. இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.